ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நானும் மலரி எதுக்காக வந்திருக்கோம்னா, இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களோட பையனுக்கு பர்த்டே. அவங்களோட நேம் பார்த்தீங்கன்னா ராம்பி காரஸ்.
அவங்களோட அம்மா தான் அவங்களுக்காக பர்த்டே விஷ் பண்ண சொன்னாங்க. 20வது வயசு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அவங்களுக்காக நானும் கதிரும் வாழ்த்து சொல்லிக்கிறோம்.
நீங்களும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிடுங்க. அவங்களோட நேம் பார்த்தீங்கன்னா ராம்பி காரஸ். ராம்பி காரஸ் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ராம்பி காரஸ் அவங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அப்புறம் மக்களே, மறக்காம நம்ம வெண்ணிலவு கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா ரோகுலே, உங்களுக்கு கதையை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வெண்ணிலவு கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you ரவுலே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
அவங்களோட அம்மா பேர் பார்த்தீங்கன்னா அனிதா. அவங்க தான் அவங்களோட பையனுக்காக பர்த்டே விஷ் பண்ண சொன்னாங்க. மறக்காம நீங்களும் எல்லாரும் விஷ் பண்ணிருங்க அவர்களே. Thank you. இன்னொரு வீடியோல சந்திப்போம். என்னாச்சு கலங்கத்துல இவ்வளோ கோவமா இருக்கா? மறுபடியும் ஏதாவது பஞ்சாயத்தா?
இந்த அஞ்சலிக்கு ஒரு முடிவு கட்டினா தான் நமக்கும் தூக்கம் வரும் போல. எப்போ பாரு நம்மளை தேடி வந்து தேடி வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கா. ச்சே, வெளியே என்ன நடக்குது ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இவர் என்ன வந்துட்டாரு? என்ன ஆச்சுன்னு தெரியலையே. சரி, இப்போ கேட்க வேண்டாம், அப்புறமாவே கேட்டுக்குவோம். இருடி மலரு, கூடி சீக்கிரம் உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன். என் கையில தான் உன் முடிவு இருக்கு. வந்துட்டா அழகி அழகி. இவளா லவ் பண்றானா? சி, இவெல்லாம் ஒரு மூஞ்சி. இவளுக்கெல்லாம் லவ் ஒன்றுதான் இப்போ இல்லைன்னு அழுகுது. எதுக்கு நம்மளை பார்த்து முணுமுணுத்துட்டு இருக்கா? பரட்டா திரும்பி அந்த பக்கம். இவ திரும்ப மாட்டா, நம்மளா திரும்பிக்கலாம்.
என்னடா என்னைய பார்த்துட்டு இருக்க? நான் மூஞ்சில என்ன இருக்கு? இல்ல, காலையிலே மறுபடியும் ஏதாவது பஞ்சாயத்து மாதிரி தெரியுது, அதான் என்னன்னு பாக்குறேன். நீயே சொல்லுவேன்னு பாக்குற, சொல்ல மாட்டேங்கிறிய. ஏன்டா நீ வேற, ஒண்ணு போனா ஒண்ணு வருது. நான் எங்க தான் போய் முட்டிக்கிறதுன்னு தெரியல. ஏன் கதிரி இப்படி சொல்ற? வேற என்ன, நான் அஞ்சலி தான் காலங்கத்தாலே வந்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்கா. மலர கூட நான் எப்படியோ சமாளிச்சிட்டேன். இந்த அஞ்சலி தான் என்னால சமாளிக்கவே முடியல. என்னதான் பண்ண போறேன்னு தெரியலடா. ஏன்டா இவளுக்கு என்னவா அடங்கலையாவா? Good morning. இன்னைக்கு நம்ம காலேஜில் ஓணம் செலிப்ரேஷனுக்கு, அதனால நிறைய காம்படிஷனுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் அங்கே வந்துருங்க. சார், எங்கே சார் ப்ரோக்ராம்லாம் நடக்குது? ஆடிட்டோரியத்தில் தான். ஓகே சார், நாங்கள் வந்துடுறோம். கிளாஸ் எதுவுமே நடக்காதா? மேக்ஸிமம் நடக்காது, பார்க்கலாம். Okay sir. என்னாச்சுமா மலரே, காலையிலே ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்றும் இல்லை சார், கொஞ்சம் தலைவலி.
சரி சரி சரி, வந்துருங்க. ஆ okay sir. ஓ ஆளு ஏதோ டென்ஷன்ல இருப்பாளாட்டு இருக்குடா. என்ன பண்ணாலும் தெரியல அந்த பரட்டை. இருக்கட்டும் இருக்கட்டும், பரட்டை ஒன்றா மொத்தமாக கொளுத்திட்டோம்னா சரியா போயிடும். <laughs> போய் ஸ்வேதாமா பார்த்துட்டு அப்படியே ஷர்மிக்கு பூ வாங்கிட்டு வரணும். என்ன இந்த அஞ்சலி இவ்வளோ மோசமானவளா இருக்கா? நான் எப்படி அவளை வளர்த்துனேன், எப்படிதான் நான் அவளை திருத்த போறேன்னு தெரியலையே. ஐயோ, ரொம்ப மோசமா போயிட்டு இருக்காளே. ஏதாவது ஒன்று பண்ணணுமே, என்ன பண்ணலாம்? பேசாம இவளுக்கு ஏதாவது மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா? ஐயோ, இவ இப்ப இருக்க நிலைமைக்கு கல்யாணத்துக்கு ஒத்துக்கவும் மாட்டா. அந்த தப்ப நம்ம பண்ணக்கூடாது. வேண்டாம் வேண்டாம், இவளை கண் காணிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் இவளை திருத்த முடியும். ஒரு வழி பண்ணணும்.
ப்ரோக்ராம்க்கெல்லாம் ஏற்பாடு பண்ணாங்களா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. ஸ்வேதாவை தான் கூப்பிட்டு கேட்கணும்.
Excuse me sir.
வாங்க ஸ்வேதா, உங்களை தான் நான் கூப்பிடலான்ட்டு இருந்தேன். பரவாயில்ல, நீங்களே வந்துட்டீங்க.
Good morning sir. நானும் உங்களை ப்ரோக்ராம்க்கு இன்வைட் பண்ணுறதுக்கு தான் வந்தேன். அங்கே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு சார். நீங்கள் வந்தீங்கன்னா ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
அப்படியா? நான் அதை தான் கேட்கலான்ட்டு இருந்தேன். பரவாயில்லம்மா, ரெடி பண்ணிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் என்ன, பரதநாட்டியம் தானே?
ஆமாம் சார், தேர்ட் இயர் பொண்ணு தான் ஆடுறாங்க.
ஓகே ஓகே, சரிம்மா, அதுக்கு தான் கேட்கலான்ட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. சரி போங்க, ஃபர்ஸ்ட் இயர் தேர்ட் இயர் எல்லாம் அங்கே அசம்பிள் ஆக சொல்லுங்க, நான் வந்துடுறேன்.
ஓகே சார், நான் எல்லாத்தையும் கூப்பிட்டுறேன்.
சரிம்மா, நீங்கள் போய் எல்லாம் ரெடி பண்ணுங்க, வந்துடுறேன்.
ம் சரிங்க சார், நான் வரேன்.
ஓகேம்மா, போங்க. முதல்ல ப்ரோக்ராமை முடிக்கலாம், அதுக்கப்புறம் அஞ்சலியை எப்படி திருத்தலாம் அதை பற்றி யோசிக்கலாம். இவளை பற்றி யோசிச்சா எந்த வேலையும் ஓடாது. ஷிட். சரி சரி, ப்ரோக்ராமுக்காக கிளம்பி போகலாம்.
Good morning sir. All of you all good morning. By the way, நான் எதுக்காக வந்துக்கேன்னா எல்லாரும் இப்போ ஆடிட்டோரியத்தில் அசம்பிள் ஆகிறீங்க. ப்ரோக்ராம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ ப்ளீஸ் எல்லாரும் போய் அங்கே அரேஞ்ச் ஆகுங்க.
எதுக்கு மேம் எங்களையும் கூப்பிடுறீங்க?
ப்ரோக்ராம் உங்களுக்கு பார்க்குற இன்ட்ரெஸ்ட் இல்லையா? கிளாஸ்லாம் இன்னைக்கு கிடையாது, ப்ரோக்ராம் தான் நடந்துட்டு இருக்கோம்.
ஏய் ஜாலி மேம், இப்போ ஃபுட்டெல்லாம் இங்கேயே கொடுத்துருவாங்களா?
அதெல்லாம் இல்லை, வெறும் ஸ்நாக்ஸ் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஃபுட்டெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி கொண்டு வந்திருப்பீங்களா, அப்புறம் என்ன?
இல்லை மேம், சும்மா கேட்டேன். ப்ரோக்ராம்ங்கிறீங்களே, சரி ஃபுட்டெல்லாம் இங்கேயே தருவாங்களோன்னு.
<laughs> அதெல்லாம் எதுவும் இல்லை, ஸ்நாக்ஸ் வேணா தருவாங்க. சரி, எல்லாம் கொஞ்சம் ஆடிட்டோரியம் போறீங்களா?
ஆ ஓகே மேம், போகிறேன் மேம்.
சீக்கிரம், நான் கொஞ்சம் வேலை இருக்கு, வந்துடுறேன்.
ஓகே மேம், நீங்கள் போங்க, நான் அங்கே போய் அரேஞ்ச் ஆயிடுறோம்.
ம் ஓகே.
சரி மச்சான், கிளம்பலாமா? ஆ போலாம்டா. இரு, நான் போய் மலர்கிட்டே ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன். என்னடா சொல்ல போற? அதான் சொல்லும் போது நீயே பாரு. ம், என்னமோ முடிவு பண்ணிட்டு இருக்க. சரி பண்ணு.
எதுக்கு கதிர் இங்க வந்து நிக்கிறாரு?
மலரு, நீ நானும் ஆடிட்டோரியத்தில் ஒட்டுக்கா உட்காரலாம், சரியா? சரியா செல்லம், மறந்துடாத, நீ நானும் ஒட்டுக்கா தான் உட்கார போறோம்.
ஓஹோ, என்ன வெறுப்பேத்துறதா நினைச்சு என்கிட்டயே அந்த இன்ஃபர்மேஷன் தரீங்க. பாத்துறேன். என்ன எதுக்குங்க தேவையில்லாத?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்லம், நீ சீக்கிரமா வா, நானு உனக்காக போய் சீட் பிடிக்கிறேன். சரியா செல்லம்?
புடி புடி, உன் பின்னாடியே நானும் வரேன். எப்படி சீட் பிடிக்கிறேன் நானும் பாக்குறேன்.
ஓ மச்சான் இவ்வளவு விருப்பத்தை தான் அப்படி எல்லாம் பண்றானா? சரி சரி, கச்சேரி களை கட்டுது. நீ சீக்கிரம் வாடி.
சரி போங்க, நான் வந்துடுறேன்.
ம் சரி செல்லம், நீ சொல்லி நான் போகாம இருப்பேனா? நான் போறேன், சீக்கிரம் வந்துடணும். சரியாடா செல்லம்?
ஐயோ இரிட்டேட்டிங்கா இருக்கு. செல்லம் செல்லம்னு சொல்லும் போது என்ன சொல்ல வேண்டியதெல்லாம் இவ்வளவு போய் சொல்லிட்டு இருக்காங்களே, என்னது இது?
நல்லா புகையுது. ம் மச்சான் கலப்பு கலப்பு. இன்னைக்கு எப்படியாவது என்ன டிஸ்சார்ஜ் பண்ணிடுவீங்களா?
உங்களுக்கு உடம்புல இப்ப எந்த ப்ராப்ளம் இல்ல. பிளட் இதனால கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருது. ஆனா சார் என்ன பண்ண போறாருன்னு தெரியல.
சிஸ்டர், இவன் வீட்டுக்கு போலாம் போலான்னு ஒரே டார்ச்சர் பண்றான். என்ன பண்றது? இவனுக்கு இங்க இருக்கவே பிடிக்கலன்னு சொல்றான். நீங்க தான் ஏதாவது பண்ணணும்.
நான் என்ன சார் பண்ண முடியும்? டாக்டர் பார்த்துட்டு டிஸ்சார்ஜ் பண்ண சொன்னா நான் பண்ண போறேன். என்ன சொன்னா நான் என்ன பண்றது சொல்லுங்க.
சிஸ்டர் ப்ளீஸ், எனக்கு டாக்டர் வந்தா கேட்டுட்டு சொல்ல முடியுமா? ப்ளீஸ் சிஸ்டர், எனக்கு முக்கியமான வேலை இருக்கு.
சரி ஓகே, நான் டாக்டர் கிட்ட கேட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். சரிங்களா? அது வரைக்கும் ரெஸ்ட் எடுங்க.
சரிங்க சிஸ்டர், நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ஓகே, நான் வரேன். எதுனாலும் என்ன கூப்பிட்டு சொல்லுங்க, சரிங்களா?
ஆ சரிங்க சிஸ்டர்.
மச்சான் இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணா போய் அந்த பொண்ணை பார்க்கணும்டா. யாரடா? யார பாக்குறதுக்கு நீ இப்படி துடிச்சிட்டு இருக்க? வேற யாரு, என்னை யாரு காப்பாத்துனாங்களோ அந்த பொண்ணுதான். டேய் ஏன்டா நீ வேற, இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இப்பதான் தலையில அடிபட்டு கொஞ்சம் சரியாயிட்டு வர, அது பத்தாதா மறுபடியும் போய் தலையில அடி வாங்கணுமா உனக்கு? ஏன்டா அப்படி சொல்ற? என்னை காப்பாத்தி உயிர் பிச்சை போட்டவளுக்கு நான் பார்த்து நன்றி சொல்ல வேண்டாமா? நான் அவளை பார்த்தே ஆகணும். டேய் மச்சான் சொன்னா கேளுடா, தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத. அவங்க போயிட்டாங்களே விடு. நீ ஏன் விடு விடுன்னு சொல்ற? எனக்கு அவளை பார்க்கணும், பார்த்தே ஆகணும். என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு ஆஸ்பத்திரில இருந்து தப்பிச்சாலும் வெளியே போய் நான் அவளை பார்க்க தான் போறேன். நீ வந்தாவா வராட்டி போ. யாருன்னு உனக்கே தெரியாது, அப்புறம் எப்படி பார்க்க போற பார்க்க போறேன்னு துடிக்கிற? உனக்கு தெரியுமா ஃபர்ஸ்ட்? கண்டுபிடிப்பேன்டா, யாருன்னு கண்டுபிடிப்பேன். சொன்னா கேட்க மாட்டேன். சரி கூட்டிட்டு போறேன். நீ வரலனாலும் சரி நான் போயிடுவேன். அதனால நீ வந்துதான் ஆகணும். சரிடா போலான்னு சொல்லிட்டல, விடு. என் மாதிரி பிரியா, பார்த்து பத்திரம். போனமா வந்தமான்னு இருக்கணும். படிக்கிற வேலையை தவிர வேற எந்த வேலைக்கு நீ போக கூடாது. இதுதான் கடைசி முதலும். என்னடா அப்பா இப்படி சொல்றாருன்னு நினைச்சுக்காத. சூழ்நிலை எதுவுமே சரியில்லை, பார்த்து பத்திரமா நடந்துக்கோ.
சரிங்கப்பா, அதை நான் பார்த்துக்கிறேன். சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டா உனக்கு நல்லது, அவ்வளோதான். சும்மா சின்ன பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி எப்போ பாரு நாங்கள் ரெண்டும் உனக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டே தான் கிடக்குறோம். ஆனால் நீ எதை கேட்குற? அம்மா நான் இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேம்மா. ஏதோ பெருசாக தப்பு பண்ண மாதிரி ரெண்டு பேரும் பேசுறீங்க.
இங்க பாருமா பிரியா, காலம் கெட்டு கிடக்குது. எல்லாம் நமக்கு சாதகமாவே நடக்கும்னு நினைக்க கூடாது. சொல்றத ஒழுங்கா கேட்டு நடந்துக்கோ.
சரிங்கப்பா, நான் கிளம்புறேன், நேரம் ஆயிடுச்சு. இது என்ன கையில் ஏதோ பை மாதிரி எடுத்துட்டு போற? அது ஷர்மிக்கு ட்ரெஸ்ஸுமா. பரதநாட்டியம் இன்னைக்கு ஆட போறா காலேஜில். அவளுக்கு ட்ரெஸ் கொண்டு வர சொன்னா அதை தான் எடுத்துட்டு போகிறேன். சரி சரி, பத்திரம் பத்திரம். திரும்ப திரும்ப சொல்கிறோமேன்னு தப்பாக நினச்சிக்காத. உன் மேலே அக்கறை எங்களுக்கு இருக்கனால தான் இப்படி சொல்லிட்டு இருக்கோம். சரிங்கம்மா, நான் கிளம்புறேன்.
சரி போயிட்டு வாமா.
ம் சரிங்கப்பா.
வசந்தி, மார்க்கெட் போய் காயெல்லாம் வாங்கிட்டு வந்து வண்டி கடை போற வழியே பார்க்கலாண்டி.
அப்படியே சொல்கிறீங்க? சரிங்க, இன்னைக்கே ஆரம்பிச்சிருவோமா?
ஆமா, நாளை கடத்திட்டு கிடக்க வேண்டாம். வா, கடைக்கு போய் தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்து வண்டி கடையை செட் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணுவோம். சும்மா இருந்து என்ன பண்றது சொல்லு.
ஆமாங்க, இப்படியே நாளை கடத்திட்டு இருந்தால் எதுவும் நல்லா இருக்காது. சரி வாங்க போகலாம்.
சரி, நீ போய் மார்க்கெட்டுக்கு போறது தேவையான பையெல்லாம் எடுத்துட்டு காசை எடுத்துட்டு வா, பீரோல தான் இருக்கு.
ம் சரிங்க, வந்துடுறேன்.
ஆ சரி வசந்தி. எப்படியாவது இன்னைக்கு கடையை செட் பண்ணி ஆகணும். நைட்டும் பகலும் பார்த்தாவது ஏதாவது ஒரு வேலையை ரெடி பண்ணாதான் ஆகும். ஷெம்புட்டு நாள் தான் இப்படியே இருக்கிறது.
அப்பாவும் அம்மாவும் எதுக்கு எடுத்தாலும் நம்மளை திட்டிக்கிட்டே இருக்காங்களே. நம்ம நல்லா தானே பண்ணோம், அது ஒரு குத்தமா? ச்சே, ஏன் தான் இப்படி இருக்காங்களோ? சர்மிக்கு வேற போய் ட்ரெஸ்ஸை கொடுக்கணும், நேரம் வேற ஆயிடுச்சு. பாவ அவ என்ன எதிர்பார்த்துட்டு இருப்பா. ட்ரெஸ் போட்டு தானே ரெடியாக முடியும். சரி போகலாம்.
பிரியா வாடி, லேட் ஆயிடுச்சு ப்ரோக்ராம்க்கு. சீக்கிரம் நீ ட்ரெஸ் கொடுத்தாதான் நான் போய் ரெடியாக முடியும். ஷர்மி சாரிடி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்தா ட்ரெஸ் எடுத்துகிட்டு போய் சீக்கிரம் கொஞ்சம் ரெடி ஆகு. எல்லாம் சரி, நீ ஓகே தானே? ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்க? இல்லையே ஷர்மி, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு ஒன்றும் இல்லை. நீ பேசிகிட்டு இருக்காத, நேரம் ஆயிடுச்சுல, எடுத்துகிட்டு போ. சரிடி குடு. சரி நான் போய் ரெடி ஆகிறேன். ஆ சரி ஷர்மி, சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வா. ம் சரிடி. பாவம் என்னால் இவளுக்கு லேட் ஆகுது, சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வரணும். வாவ் ஷர்மி சூப்பராக இருக்குடி. எப்படி மேக்கப் எப்படி போட்டுக்கிட்ட? நல்லா இருக்கடி பிரியா. நானே பயந்துட்டு தான் போட்டேன், ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வச்சு போட்டிருக்கேன்.
ஷர்மி.
ஏய் அங்கே பாட்டி, கார்த்திக் சார் கூப்பிட்றாரு. என்னங்க எப்படிங்க இருக்கு மேக்கப், நல்லா இருக்கா?
ஒரு சிப்பியில் முத்தை போல் என்னை மூடிக்கொள்வாயா, உன் அழகில் தொலைந்தவனை.
ஷர்மி, ஏன் கண்ணே பற்றும் போல அவ்வளோ அழகா இருக்க, சூப்பரா இருக்கடி. ஆடிடுவல்ல, நீ பாட்டுக்கு மேக்கப் போட்டு வந்துட்ட.
ஏங்க பயப்படாதீங்க, அதெல்லாம் ஆடிடுவேன். சும்மா பயந்துக்கிட்டே இருக்காதீங்க. ஸ்டேஜில் வந்து பாருங்க எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன்னு.
உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்கு. கலக்கு, ஆல் the best.
தேங்க்ஸுங்க. சரி டைம் ஆச்சு, நான் ஸ்டேஜுக்கு போகணும்.
ம் சரி ஷர்மி, ஆல் the best. நல்லா பண்ணு, பயப்படாம ஆடு, சரியா?
ம் தேங்க்ஸுங்க, அப்புறம் பார்க்கலாம்.
ம் சரி ஷர்மி.
பிரியா ஸ்டேஜுக்கு போகிறேன். சரி ஷர்மி, ஆல் the best, நல்லா ஆடு, பயப்படாதடி. ம் சரி பிரியா, வரேன். ம் சரிடி. சரி ஸ்டேஜுக்கிட்ட வாங்க.
ஆ நீ போ ஷர்மி, வந்துடுற.
சார் உங்கள் எல்லாத்துக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். டான்ஸ் ஆரம்பிக்கலாமா சார்?
ம் தாராளமாக ஆரம்பிக்கலாமா.
வந்திருக்க எல்லாத்துக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. ச்சே, நான் வந்து கதிர்கிட்ட நிற்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே இந்த மலர் வந்துட்டாளே. எப்படியோ முந்திக்கிறா. எப்படி மிஸ் பண்ணிட்டேனே. வேக வேகமாக தான் வந்தேன், அப்பையும் மிஸ் ஆயிடுச்சு. சி, பொல்ல இழிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் நிற்கிற பார்த்தாலே எரிச்சலாக இருக்கு எனக்கு. என்னங்க நல்லா புகைய ஆரம்பிச்சிருச்சு.
புகைட்டு புகைட்டும் சின்ன I want more emotion.
இப்பயே பத்திக்கிட்டு எரியுது, இதான் மோர் எமோஷன் வரையா? ஏங்க நீங்கள் வேற, அங்கே பாருங்க அவ கண்ணை.
அவ கிடக்குறா பரட்ட, அவளுக்கு வேலை என்ன? நம்மள நோட் பண்ணுறதுதான் அவளோட வேலை.
பாவம் வயிறு எரியுது, ஏறிட்டு ஏறிட்டும்.
எல்லாருமே ஷர்மிக்கு கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. Okay sir. Wow, ஷர்மி கலக்க போறா இன்னைக்கு, அடி தூள் கலப்ப போறா. சூப்பரா பேசுறா. ஸ்டேஜ்ல ஏறி நமக்கு கூட இப்படி பேச தெரியாது. அவ பாரு கலக்கு கலக்குன்னு கலக்குறா. நல்லா பண்ணுவ ஷர்மி, கண்டிப்பா உன்னால முடியும். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நீ தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கணும்.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம்.
அடி பாவி ஷர்மி, டான்ஸே வராது வராதுன்னு சொல்லிட்டு பட்டையை கிளப்பிட்டே. நீ இப்படி ஆடுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பர், என் மானத்தை காப்பாத்திட்ட. கார்த்திக், இந்த பொண்ணுக்கே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துடலாம். ரொம்ப சூப்பராக அண்ணா, நான் எதிர்பார்க்கவே இல்லை. பரவாயில்ல, நல்லா டேலண்ட் இருக்கு இந்த பொண்ணுக்கு. ஆமாம் சார், நல்லா தான் ஆடினாங்க. ப்ரைஸ் கொடுத்துடலாமா சார்? ஆமாம் கார்த்திக், ப்ரைஸை கொடுத்துடலாம். அந்த ட்ராஃபியை கொடுங்க. ம், இந்தாங்க சார்.
ஐயோ, எப்படி ஆடினேன் என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரில. ப்ரைஸ் எடுத்துட்டு வராங்க, நம்ம என்ன அப்படி ஆடணும்? அவரும் சிரிச்சிட்டு தான் இருக்காரு. ஒருவேளை நல்லா தான் ஆடியிருக்கோமோ?
எப்படியோ என் மானத்தை காப்பாற்றிட்டான் என் பொண்டாட்டி. நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கே உனக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வாங்கி தரணும். என்ன வாங்கி தரலாம்? சரி, அப்புறமா கேட்டுக்கலாம். டான்ஸ் நீ ரொம்ப நல்லா ஆடுனமா. இந்த நான் எதிர்பார்க்கவே இல்லை உனக்கு இவ்வளோ பரதநாட்டியம் ஆட வரும்னு.
சார், நான் இப்போதான் சார் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறேன்.
பரவாயில்ல, அதுக்கே இப்படி ஆடுற? நல்லா கற்றுக்கிட்டா என்ன இப்படி ஆடுவியோ? சூப்பர்மா, இந்தாங்க, கங்க்ராச்சுலேஷன்.
Thank you sir.
அங்கிக்கம்மா.
ம், சரிங்க சார்.
என் பொண்டாட்டி ட்ராஃபி வாங்கிட்டா. Super super.
Thank you so much sir.
ம், சரிம்மா. ஷர்மி, கீழே இறங்கிக்கோ.
Ah, okay sir. Shweta ma'am, நீங்கள் சொல்லுங்கள் மேம், டான்ஸ் எப்படி ஆடினேன்? நல்லா இருந்ததா? வாவ் ஷர்மி, நான் எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பர், ஃபென்டாஸ்டிக்காக ஆடிட்டேன். எப்படிம்மா கிளாஸ் போய் அதுக்குள்ளே இவ்வளோ கற்றுக்கிட்டியா? அட ஏன் மேம் நீங்கள் வேறு, கிளாஸ்க்கெல்லாம் நான் போவே இல்லை. அது ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இதெல்லாம் நான் யூடியூப் தான் கற்றுக்கிட்டேன். என்னது, யூடியூப் பார்த்து டான்ஸ் பண்ணியா? ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ நல்லா ஆடிட்ட, எப்படி ஷர்மி? என்ன பண்ணுறது மேம், எங்கள் வீட்டுக்காரரோட மானத்தை காப்பாற்றணும்ல, அதனால தான் இப்படியெல்லாம் நைட்டு பூரா ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு வழியாக ஆடிட்டேன். ஓ, கார்த்திக் சாரை சொல்கிறீங்க அப்படி தானே? ம், ஆமாம் மேம். அப்புறம் அவர் தானே என்னை சேர்த்து விட்டார், அவர் மானத்தை வாங்காமல் இருக்கணும்ல, அதனால தான் எப்படியோ ஒன்று ஆடி பழகிட்டேன் மேம். நல்லா இருந்ததா மேம்? ஏம்மா ஃபஸ்ட்டு ப்ரைஸாக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கான்னு கேட்குறேன். சூப்பராக இருந்தது, நான் எதிர்பார்க்காத அளவுக்கு இருந்தது. ரொம்ப நன்றி மேம். சரி ஓகே, நீ ட்ரெஸ் மாற்றிட்டு கிளாஸ்க்கு போ. பாரு, பிரியா வேறு வெயிட் பண்ணிட்டே இருக்கா. ஆ சரிங்க மேம், நான் பார்த்துட்டு போகிறேன். ம் சரிம்மா ஷர்மி. பிரியா, எப்படி பிரியா ஆடின? சூப்பர் ஷர்மி, நீ இவ்வளோ நல்லா ஆடுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்படியோ சொன்ன மாதிரியே வைராகத்தோட ஆடிட்டடி. சூப்பர் சூப்பர், இப்படி தான் இருக்கணும். உன்ன மாதிரி தாண்டி இருக்கணும். ஒரு விஷயத்தை எடுத்து அதை முடிக்காமல் விடக்கூடாது. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடி. என்ன பிரியா ஒரே முட்டா இப்படி புகழ்ற? Thanks D. இதுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில, thanks தான் சொல்ல முடியும். <laughs> சரி வா, ட்ரெஸ் மாற்றிட்டு கிளாஸுக்கு போகலாம். ஆ சரி பிரியா.
ஐயோ இவளா? இவ வந்தானா நம்ம வாயை கலராம இருக்க மாட்டாளே. ஏதாவது கண்டிப்பா கேட்பா. என்ன கேட்கறான்னு பார்க்கலாம்.
என்ன மாமா, என்னை பற்றி ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
ஒன்னா பார்த்து நான் எதுக்குமா யோசிக்கிறேன்? நான் பார்த்து ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன். ஏமா காவியா, என்ன விஷயம்?
இல்லை மாமா, கீழே ஏதோ சத்தமாக இருந்தது. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்திருக்காங்களா?
அடி பாவி, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாளே. எப்படி அவளுக்கு தெரியுமோ தெரியல. ரூம்ல தான் இருக்கேன்னு பேரு, இங்க என்ன நடக்குதுன்னு தான் எல்லாத்தையும் கண்காணிக்கிறாளுங்க.
உங்ககிட்ட தான் கேட்டேன் மாமா, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்திருக்காங்களான்னு கேட்டேன்.
ஆமாம்மா, வந்திருக்காங்க.
யாரு யார் வந்திருக்காங்க?
வேற யாரும் இல்லம்மா, ரம்யாவோட அம்மா தான் ரம்யாவை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ஊருக்கு ரகுவையும் ரம்யாவையும் மறுபடியும் அழைச்சிட்டு போறதுக்காக வந்திருக்காங்க.
என்ன?
ஆமாம்மா. ஏன் அவங்க ஊருக்கு போறனா உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன?
இல்லை இல்லை மாமா, திடீர்னு வந்திருக்காங்களே, அவங்க கூட நீங்கள் பேசுவீங்களா? அவங்க கூட சமாதானம் ஆயிட்டீங்களா? அதனால தான் கேட்டேன்.
ஏம்மா, அப்புறம் பிள்ளைய பார்க்கறதுக்கு அம்மா வரமாட்டாங்களா என்ன? அதுக்காக நம்ம என்ன வர வேண்டாம்னா சொல்ல முடியும்? அது அவங்க விருப்பம், நாம என்ன சொல்றது சொல்லு பார்க்கலாம்.
அதானே பார்த்தேன், குடும்பமே குடி கும்மி அடிக்குது. எல்லாம் சமாதானம் ஆயிட்டாங்களாட்ட தான் தெரியுது. அத்தை பண்றதெல்லாம் பார்த்தாலே தெரியுது, ஒரு டைப்பாக தான் தெரியுறாங்களாம்.
ஏம்மா, வேற என்ன தெரிஞ்சுக்கணுமா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நான் ரூமுக்கு போகிறேன்.
ஆ சரி சரி போம்மா.
நக்கலாக தான் பதில் சொல்கிறாரு. இருங்க இருங்க, உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நாள் ஒரு வேட்டு வைக்கிறேன். போய் ரூமில் என்ன பேசுறாளுங்கன்னு கேட்டால் தான் தெரியும். ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. இல்லைன்னா அந்த பொம்பளை எதுக்கு இங்கே வரா? ஏதோ ஒன்று இருக்குது, கண்டுபிடிக்கணும். இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, அங்கே போய் பார்த்தா தான் என்ன நடக்கு எது நடக்குன்னு தெரியும்.
என்ன கவியா போறேன்னு இங்கே நின்றுருக்க?
இதோ போகிறேன்.
ம் சரி சரி.
இந்தி ரம்யா, ஃபோனில் சொல்லாமல் இதில் நேரில் தான் வர வச்சு சொல்லுவியா? இந்தி ஃபோன்லேயே சொல்லியிருந்தா நான் வரும்போது ஸ்வீட்டு பழம் ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பல. என்ன ரம்யா இப்படி பண்ணிட்டேன்? இல்லைம்மா, ஃபோனில் சொன்னால் நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க என்னால் பார்க்க முடியுமா சொல்லுங்கள். இதே நேரில் வர வச்சு சொன்னால் நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க என் கண்ணால் பார்க்க முடியுது. அதனால தான் நேரில் வர வச்சேன். என்ன மாப்பிள்ள நீங்களும் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை.
அதனால என்னத்த, நீங்க ஹாப்பி தானே?
எல்லாம் சரிதான் மாப்பிள்ள, உங்கள் அம்மா நல்லா தானே பார்த்துக்கிறாங்க. அவங்க பேசுகிறத வச்சு பார்க்கும்போதே நல்லா ரம்யாவை பார்த்துக்கிறாங்கன்னு தான் தோணுது. இருந்தாலும் கேட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க.
இதுல தப்பா எடுத்துக்க என்னத்தான் இருக்கு? ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி இருந்தாங்க, இப்பெல்லாம் அவங்க மாறிட்டாங்க. ரம்யாவை அவங்க தான் நல்லபடியா பாத்துக்கிறாங்க. சொல்லப்போனா உங்க வீட்டுக்கும் எங்களை போய் இருக்க சொன்னது அவங்க தான்.
அதுதான் எனக்கு ஏன்னு புரிய மாட்டேங்குது. என் மாப்பிள்ள இப்போ தானே ப்ரெக்னென்ட் ஆயிருக்கான், இங்கேயே கொஞ்ச நாள் இருக்கலாம்ல. நான் ஒரு 7ஆம் மாதம் வளகாப்பு முடிச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய்க்குவேன். இப்பயே கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க.
இல்ல அத்தை, இங்க இருக்க சூழ்நிலை சரியில்லை, அதனால தான் இப்படி இருக்கும்போது நம்ம இங்க வச்சுட்டு இருக்கிறது நல்லா இல்லைன்னு அம்மா உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்றாங்க.
என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறனால எந்த பிரச்சனையும் இல்லை. சொல்லப்போனால் என் மகன் என் கூட இருந்தால் நான் சந்தோஷமாக தானே இருப்பேன். இருந்தாலும் கேட்டேன் மாப்பிள்ள, வேறு ஏதாச்சும் பிரச்சனையா என்ன ஏதுன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் அப்புறமா சொல்கிறேன் சரியா? சரி மாப்பிள்ள, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இப்போ எப்போ போகிறீங்க? வீட்டுக்கு வந்துட்டு போகிறீங்களா?
இல்ல அத்தை, இப்ப நான் உங்களையும் ரம்யாவும் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிடுறேன். ஹாஸ்பிட்டல் எனக்கு ஒரு கேஸ் இருக்கு.
அப்படிங்களா மாப்பிள்ள, சரி சரி.
நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வரது உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லையே? ஏன்னா அம்மா எதுவுமே கேட்காம சட்டுன்னு முடிவெடுத்துட்டாங்க. உங்களுக்கு ஓகே தானே அத்தை?
என்ன எப்படி போய் அம்மாட்ட கேட்குறீங்க? அம்மாலாம் அதெல்லாம் ஹாப்பி தான். அதானே, என்ன மாப்பிள்ள கடைசியில் என்கிட்ட போய் இப்படி கேட்குறீங்களே? நீங்கள் வந்தால் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். நானே உங்களை அங்கே கூட்டிகிட்டு போய் ஒரு வாரம் வச்சுக்கலான்னு தான் நினச்சேன். நல்ல வேளை உங்கள் அம்மாவே அனுப்பிடுறாங்க.
ம், சரிங்க அத்தை. நம்ம ரம்யாவை செக்கப் கூட்டிகிட்டும் போகணும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டிலேருந்தே கொஞ்சம் நல்லா பார்த்துக்கலாம். எதுவும் பிரச்சனை இருக்காது. நீங்களும் தான் இருக்கீங்கல்ல.
ஆ சரிங்க மாப்பிள்ள, பார்த்துக்கலாம் விடுங்க.
ம், சரிங்க அத்தை. தோ அம்மா வந்துட்டாங்க. ஜூஸ் எடுத்து குடிப்பீங்களா? இருங்க.
வந்துட்டாங்களா? இந்தாங்க ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஐயோ நானே கீழே வந்துருப்பல, நீங்கள் எதுக்கு மேலே வந்தீங்க? இருக்கட்டும் பரவாயில்ல விடுங்க. ம் சரி, ஜூஸ் எடுத்துக்கிறேன். ம், எடுத்துக்கோங்க. எம்மாடி உனக்கு நான் எடுத்துகிட்டு வரலாமா? அப்புறமா ரோஸ் மில்க் மாதிரி போட்டு தரேன். எனக்கெல்லாம் வேணாம் அத்தை, போதும். ஜூஸ் குடிச்சு குடிச்சு வாமிட் தான் வருது. ம் இனியெல்லாம் எனக்கு வேண்டாம் அத்தை. எம்மாடி ஜூஸ் கொஞ்சமாவது வயிற்றுக்குள்ள போகணும். வாமிட் வந்தால் வந்துட்டு போகுதுன்னா நீ கேட்க மாட்டேங்கிற. சம்மந்தியம்மா கேட்கறனேன்னு தப்பு எடுத்துக்காதீங்க. மாப்பிள்ளையும் ரம்யாவையும் ஏன் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொல்கிறீங்க? உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன சம்மந்தியம்மா, எங்கள் வீட்டில் இருக்க சில பேய்ங்க இங்கே இருக்கவங்கள நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, ரம்யா இப்போ மாசமாக இருக்கா, அவள் சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரம். அதனால தான் உங்களை அங்கே கூட்டிகிட்டு போக சொல்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. எல்லாம் என்ன சொல்கிறது, என் வீட்டுக்கு வரப்போகிற மருமகனால தான் இத்தனை பிரச்சனையும். யாரை சொல்கிறீங்க? வேற யாரும் இல்லை, எங்கள் வீட்டுக்காரரோட தங்கச்சி பிள்ளை தான். அவள் தான் இங்கே உட்காந்துக்கிட்டு இல்லாத அழிச்சட்டையும் பண்ணிட்டு இருக்கா. ஊருக்கு போனாலும் கேட்க மாட்டேங்கிறா. சரி, இந்த நேரத்தில் ரம்யா அங்கே இருந்தால் சரியாக வராதுன்னு தான் நான் உங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொல்கிறேன். நான் அங்கே வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. பரவாயில்ல சம்மந்தியம்மா, என் பிள்ளை மேலே இருக்க அக்கறையில் தானே சொல்கிறீங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. நீங்கள் என்னடா பண்ணுவீங்க, அவளை திட்டுவீங்களோ அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நல்லா பார்த்துக்கிறீங்க. அதுக்கு காரணமே உங்கள் பிள்ளை தான் என்னை மாற்றிருக்கா. <laughs> ரொம்ப நல்ல பிள்ளை. ஆமாம் சம்மந்தியம்மா, ரம்யா எப்பயுமே அப்படிதான், ரொம்ப எல்லாத்துக்கும் உதவி செய்கிற மனசு. அதனாலே அவளுக்கு யார் மேலே ஈஸியாக இறக்கம் வந்துடும். நல்லபடியாக இருக்கட்டும். உங்கள் வீட்டுக்கு வந்து சந்தோஷமா என் பிள்ளையும் என் பையனை நீங்கள் தான் நல்லபடியாக பார்த்துக்கணும். கவலையே படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்களும் அப்பப்போ வந்து பார்த்துக்கங்க. ம் சரிங்க சம்மந்தியம்மா. எம்மாடி இப்பயே கிளம்பிங்க கையோட. ஆ சரிங்க அத்தை, நான் ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன். ரகு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கிளம்பிக்கப்பா.
ம், சரிங்கம்மா. நான் ஆல்ரெடி இப்படி தான் சொல்லியிருக்கேன்.
சரி தம்பிம்மா, ஜூஸை குடிங்க, நேரம் ஆகிட்டே இருக்கு. நல்ல நேரத்துல கிளம்பிங்களா? ஆ சரிங்கம்மா. லெமன் ஜூஸா? ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம் ஆமாம், இப்போ தான் போட்டேன். ம் நல்லா இருக்கு சம்மந்தியம்மா. ரகு நீ குடிக்கிறியாப்பா? நான் எடுத்துகிட்டே வரலையே.
இல்லைம்மா, எனக்கு வேண்டாம்.
சரி சரி ரம்யா, எல்லாம் எடுத்து வச்சுக்கோமா, எது எது தேவையோ எல்லாம் பேக் பண்ணியாச்சு அத்தை. அவரோட ட்ரெஸ் என்னோட ட்ரெஸ் எல்லாமே. நாளைக்கு போய் செக்கப் போயிட்டு அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம் அத்தை. ஆமாம், செக்கப் வேற போகணும்ல, மறந்தே போயிட்டேன்.
நான் கூட்டிகிட்டு போய்க்கிறேம்மா, விடுங்க.
சரிப்பா ரகு. சரி, நான் கீழே கொஞ்சம் வேலை இருக்குது, நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. சரிம்மா, நீங்கள் கீழே போங்க, நாங்கள் வந்துடுறோம். ம் சரிம்மா.